Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தக்காளி பற்றின ஒரு வீடியோ தான். தக்காளி வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதான். தக்காளி சீசனில் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தக்காளியை பவுடராக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேமித்து வச்சுக்கலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தக்காளி நம்ம வாங்கி கொஞ்ச நாள் வைக்கும் முன்னே என்ன செஞ்சிருது அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக காஞ்சி போயிடுது. அதாவது முன்னே உள்ள தக்காளியெல்லாம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா அழுகிடும். ஆனால் இப்போ உள்ள தக்காளி எதுவுமே அழுகிறது கிடையாது. ஃப்ரிட்ஜில் நீங்கள் எத்தனை நாள் வச்சாலும் அப்படியே சுருங்கிடும். இந்த மாதிரி சுருக்கங்கள் எதுவும் இல்லாமல் ரொம்ப வாடாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி தக்காளி வாங்குறப்ப அதில் காம்பு பகுதி இருக்கும். அந்த காம்பு பகுதியை நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தக்காளி வந்து உங்களுக்கு வாடவே வாடாது. அப்படி இல்லை அந்த காம்பெல்லாம் நீங்கள் மறந்து போய் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லோரும் என்ன செய்வோம் அப்படின்னா வழக்கம் போல் வாங்கினோன்னே அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணாமல் தக்காளியை இதே மாதிரி காம்பு பகுதி அப்படியே வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ்லேயோ அப்படி வெளியிலையோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் என்ன செய்யாது அப்படின்னா கெட்டு போகாது. நீங்கள் வச்ச மாதிரியே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா காம்பை எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த காம்பு இருக்க பகுதி மேலே நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. காம்பு இல்லை, இப்போ எனக்கு மூணு தக்காளியில் எண்ணெய் இல்லை அப்படின்னா அந்த காம்பு பகுதி இல்லை, அதனால் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி சூத்த இருக்கிறது, அதாவது பூச்சிகள் எல்லாம் இருந்து வண்டு பிடிச்ச தக்காளியை வைக்கக்கூடாது. அதை தனியாக எடுத்துடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நடுப்பகுதியில் மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். வேறு ஃபுல் தக்காளி நம்ம வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சென்டர் பகுதியில் மட்டும் என்ன செஞ்சுக்கலாம், அந்த காம்பு இருந்த பகுதி மட்டும் அதில் மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் என்ன செய்தாங்க அப்படின்னா டேப் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம என்ன செய்கிற என்ன டேப் அப்படின்னா வீட்டுக்கெலாம் ஒட்டுற டேப் இருக்கும்ல, அந்த டேப்பை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த எண்ணெய் தடவுக்கு பதிலாக அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தட் என்ன அப்படின்னா எண்ணெய் தடவுறதே ஒரு சூப்பரான மெத்தட் தான். அதை நீங்கள் அப்படியே எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த தக்காளி வந்து சுருங்கவே சுருங்காது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தக்காளி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தக்காளி வந்து நம்ம வந்து தக்காளி சாதம், தக்காளி ரசம் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இப்போ நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி எதுவுமே படக்கூடாது. தக்காளியை கழுவிட்டு நல்லா வெயிலில் உலர வச்சுருங்க. இதில் இருக்கிற அந்த மேல் பகுதியில் இருக்கிற காம்பை எல்லாத்தையும் நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் என்ன செய்யணும் அப்படின்னா இதை க்ளீன் பண்ணணும். ஏன்னா பூச்சிகள் எதுவும் இருக்கிற தக்காளியை நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் இதில் இருக்கிற காம்பு பகுதி எல்லாத்தையுமே ரொம்ப க்ளீனாக அழகாக எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு நல்லா ஒரு துணியை வச்சு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒய்ப் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சன்லைட்டில் வச்சுக்கோங்க. இது பார்த்திங்களா, நம்ம இந்த காம்பு பகுதி எடுத்தால் தான் அதில் என்ன செய்யும் அப்படின்னா பூச்சி இருக்கா இல்லைன்னு தெரியும்.
இந்த மாதிரி பூச்சி இருக்கிறத நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மொத்தத்தையுமே ஸ்பாயில் பண்ணிடும். பூச்சி இல்லாமல் இருக்கிற தக்காளியை நல்லா செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது தக்காளி, ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. சில தக்காளி ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ரொம்ப நசுங்க ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தண்டு பகுதி எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணியிருக்க ஷேப்பு தான் அப்படின்னு இல்லாமல் எல்லாத்தையுமே உங்கள் ஷேப்புக்கு ஏற்றாக்கில் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கட் பண்ணுவோம். அதை மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து நல்லா ஒரு சூப்பரான டிசைனில் தான் கட் பண்ண போகிறேன். சரி வாங்க, நான் அதை எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். தக்காளியில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா சென்டர் பகுதி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் தக்காளியில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு நாலாக டிவைட் பண்ணிக்கோங்க. அடுத்து திரும்ப என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கு குறுக்க இன்னொரு கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆறு பீஸாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி இன்னொரு குறுக்க இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு தக்காளியை எட்டு பீஸாக கட் பண்ணணும். ஆனால் அந்த தக்காளி என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தனித்தனியாக வரக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு காய வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் இருக்கிற தண்ணி வடிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து தூர தனியாக எடுத்துடுங்க. அது கூடவே நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த தக்காளி வந்து ஸ்பாயில் ஆகிடும். அதனால் தண்ணி வடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அந்த தண்ணியை தூர எடுத்துடுங்க. இப்போ இதை நான் வந்து ஒரு எட்டு பீஸாக திரும்பவும் கட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அழகாக கட் பண்ணிவிடுங்க. சென்டர் பகுதி என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கட் ஆகக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ தக்காளியில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் இல்லாமல் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சை கலரில் இருக்கிற பகுதியை நம்ம என்ன செஞ்சிடுவோம் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துடணும். நமக்கு வந்து அந்த தக்காளி என்ன கலரோ ரெட் கலரில் இருக்கிற பகுதி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மேலே இருக்கிற பகுதி வந்து எல்லாருமே ஆஸ் யூஸ்வலாக நம்ம என்ன செஞ்சிடுவோம் அப்படின்னா தக்காளி கட் பண்ணோன்னே அதை ரிமூவ் பண்ணிவிடும். அதே மாதிரி அது மேலே இருக்கிற எல்லோ வித் ஒயிட் இருக்கிற பார்ட்டை நீங்கள் தனியாக கட் பண்ணி எடுத்துடுங்க. இந்த ஷேப்பு தான் இல்லாமல் தனித்தனியாகவும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா அது உள்ள தக்காளியில் இருக்கிற ஜூஸ் எதுவுமே என்ன செய்யாது அப்படின்னா வேஸ்ட் ஆகாது. அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு அதில் இருந்து அந்த ஜூஸ் எல்லாம் வெளியில் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஜூஸை வந்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு தக்காளியை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு காய வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அது போக நமக்கு வந்து பாத்திரத்தில் எதுவுமே ஒட்டாது. நான் சொன்ன இந்த பச்சை கலர் பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுங்க. இதை எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா இதை எடுக்காமலே யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதை கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட அட்வைஸ்.
இப்போ நான் இந்த தக்காளியிலேருந்து இது எல்லாத்தையுமே தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு தான் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா காய வைக்க போகிறோம். தக்காளியை வந்து தண்ணி படாமல் தான் காய வைக்கணும். இதுக்கு மேலே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா, ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. ஓரளவு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற நடுப்பகுதியை நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சென்டர் பகுதியை கட் பண்ணிட்டு தான் நம்ம தக்காளியை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ட்ரை பண்ண போகிறோம். தக்காளி ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சு. கட் பண்ணி வச்சோடனே சரி மீதி இருக்கிறது நான் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா இதை மாதிரி இதில் இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சன்லைட்டில் தான் காய வைக்கணும். ஃபேன் காற்றுலலாம் இது காஞ்சிக்காது. கண்டிப்பாக சன்லைட்டில் ஒரு ரெண்டுலேருந்து ஏழு நாள் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காய வைக்கணும். அந்த தக்காளி வந்து நமக்கு வத்தல் மாதிரி மாறணும், அந்த அளவுக்கு ட்ரை ஆகணும், ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு டே பாருங்கள், கொஞ்சம் அந்த வெயிலுக்கு தக்காளி சுருங்கிடுச்சு. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டே முடிச்சப்புறம் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த ஈரத்தோட உப்பு போட்டோம் அப்படின்னா இன்னும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா உப்பு உருகிடும். அதனால் ஃபஸ்ட்டு டே உப்பு போடாமல் செகண்ட் டே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆன பிறகு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக அந்த பவுடர் ரெடி ஆகிடும். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து ஒரு மூணு நாள் ஆயிருக்கு, இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இப்போ அடுத்து பாருங்கள், ஒரு ஆறு நாள் ஆயிருக்கு. எனக்கு இந்த மாதிரி வத்தல் ஷேப் மாதிரி கலர் எல்லாம் மாறி நல்லா ட்ரை ஆகிருக்கு. கூட ரெண்டு நாள் நீங்கள் காய வைக்கணுன்னாலும் தாராளமாக வச்சுக்கலாம். நான் ஒரு கிலோ தக்காளி வாங்கினேன், ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நமக்கு தக்காளி கிடைக்கும். இப்போ இது நல்லா காஞ்சிடுச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கிலோ தக்காளி நமக்கு இவ்வளோ தான் வரும், ரொம்ப அதிகமாக வராது. நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கூடுதலாக வாங்கிக்கோங்க. தக்காளி வந்து ரேட் அதிகமாக இருக்கப்ப இதை செய்யக்கூடாது. தக்காளி ரேட் ரொம்ப சீப்பாக கம்மியான விலை வர்றப்ப இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து தக்காளி வந்து இந்த மாதிரி பொடி கிடச்சிடும். இந்த பொடியை நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தக்காளி ரசம் வைக்கிறப்ப, தக்காளி சாதம் செய்கிறப்ப இன்ஸ்டண்ட்டாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊறுகாலாம் செய்கிறப்ப இதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஹைப் பண்ணுங்கள். Thank you.